புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். தமிழக முன்னாள் முதல்வர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்கவும் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் எம்எல்ஏவுமான ஆ அருண்மொழிதேவன் வழிகாட்டுதலின்படியும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் மங்கலம்பேட்டை அடுத்த கோணங்குப்பம் புனித பெரியநாயகி மார்னிங் ஸ்டார் செவித்திறன் குறையுடையோர் மாற்றுத்திறனாளிகள் மேல்நிலைப் பள்ளியில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வேல்முருகன் மற்றும் விருத்தாசலம் நகர கழக செயலாளர் இந்த நிகழ்வு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வேல்முருகன் மற்றும் விருத்தாசலம் நகர கழக செயலாளர் சந்திரகுமார் தலைமையிலும் முன்னிலையிலும் குபேர தேவதாஸ், அருண்குமார், அக்பர் பாஷா ஆகியோரால் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் விருத்தாசலம் நகர துணை செயலாளர் மணிவண்ணன், ஒன்றிய இணை செயலாளர் பிரபாகரன், ஒன்றிய துணை செயலாளர் தினேஷ்குமார், பேரூர் பொருளாளர் ஆறுமுகம், பேரூர் முன்னாள் அவைத்தலைவர் அப்பாதுரை, கிளை செயலாளர் ராமு, வட்ட செயலாளர் அக்பர் அலி, முகமது ஷஃபி, ஜாஃபர், சக்திவேல், ராஜதுரை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் சுதாகர், தலைவர் விக்னேஷ், மாதவன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.